Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து பாலிட்டியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா மனித உரிமைகள் டாபிக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மனித உரிமைகள் பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் மூணாவது லெசனாக இருக்குது. ஸோ இந்த லெசனில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சிலபஸ் பேசிக்காக இருக்க லெசன்ஸ் வந்து டென்த் அண்ட் நைன்த் ஸ்டாண்டர்டில் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி டென்த் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு பாலிட்டி டாபிக்ஸ் எல்லாமே வந்து. ஸோ நீங்கள் வந்து பார்க்கல, மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஆறாவது டாப்பிக்கான சிலபஸில் ஆறாவது டாப்பிக்கான நம்ம மனித உரிமைகள் நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி காந்தி தென்னாப்பிரிக்காவில் உள்ள பிரிட்டோரியா என்னும் இடத்திற்கு தொடர்வண்டியில் பயணம் செய்தார். வெள்ளையரல்லாதவர் என்று வெள்ளையர் அல்லாதவர் என்று ஓடும் வண்டியிலிருந்து எந்த இடத்தில் வந்து தள்ளிவிடப்பட்டார்? ஆன்சர் பீட்டர் மரிட்ஸ்பர்க் என்ற இடத்துல வந்து தள்ளிவிடப்பட்டிருக்காங்க. காந்தி தென்னாப்பிரிக்காவில் முதல் வகுப்பிலிருந்து எந்த வகுப்பு பெட்டிக்கு செல்லும்படி கீழே தள்ளிவிடப்பட்டார்? ஆன்சர் மூன்றாம் வகுப்பு பெட்டிக்கு. காந்தியை பாகுபடுத்தி காட்டியது நிறம், அவருடைய நிறம். மக்கள் எதன் அடிப்படையில் பாகுபடுத்தப்படுகின்றனர்? ஆன்சர் நிறம், இனம், பாலினம், பிறந்த நாடு, சாதி, மதம். இன, பாலின, தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொருட்டு மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையையே மனித உரிமையாகும் என்று வரையறுத்தது எது? ஆன்சர் ஐநா சபை. மனித உரிமைகள் தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து டிசம்பர் பத்து. டிசம்பர் பத்து மனித உரிமைகள் தினம். எதிர்காலத்தில் உலக போர்கள் போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் தடுப்பதை நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்ட அமைப்பு வந்து ஐநா சபை. ஐநா சபை எந்த ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது, தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி தான் இந்த ஐநா சபை வந்து அமைக்கப்பட்டது. மனித உரிமைகளை நடைமுறைப்படுத்துவதில் எது வந்து பெரும் பங்கு வகிக்கின்றது? ஆன்சர் உலகளாவிய மனித உரிமைகளின் பேரறிக்கை. மனித உரிமைகள் வரலாற்றில் ஒரு மைல்கல் எது? ஆன்சர் உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை. நெல்சன் மண்டேலா சிறையில் எத்தனை ஆண்டுகள் தன் வாழ்நாளை கழித்தார்? ஆன்சர் இருபத்தேழு ஆண்டுகள். இன ஒதுக்கல் பாகுபாடு எந்த நாட்டில் காணப்பட்டது? ஆன்சர் தென்னாப்பிரிக்கா. இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக தொடர்ச்சியாக போராடியவர் யார்? Answer Nelson Mandela. Nelson Mandela விடுதலை செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இன ரீதியான உள்நாட்டு போர் ஏற்படுமோ என்ற அச்சத்தில் நெல்சன் மண்டேலாவை விடுதலை செய்த தென்னாப்பிரிக்க தலைவர் யார்? Answer F W de Klerk Klerk.
தென்னாப்பிரிக்காவில் யாரின் கடும் முயற்சியால் இன ஒதுக்கல் கொள்கை முடிவுக்கு வந்தது? ஆன்சர் நெல்சன் மண்டேலா மற்றும் எஃப் டபிள்யூ டி கிளார்க் அவர்களினுடைய முயற்சியால் இன ஒதுக்கல் கொள்கை முடிவுக்கு வந்தது. ம- மண்டேலா தலைமையிலான தேசிய காங்கிரஸ் எந்த ஆண்டு வெற்றிகரமாக வெற்றி பெற்று மண்டேலா தலைவரானார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் நாள் பாரிஸில் நடைபெற்ற ஐநா பொது சபையில் நிறைவேற்றப்பட்ட எந்த பேரறிக்கை அனைத்துலக நாடுகள் மற்றும் அனைத்துலக மக்களின் பொதுத்தர சாதனையாகும்? ஆன்சர் பொது சபை தீர்மானம் இருநூத்தி பதினேழு ஏ பேரறிக்கை. மனித உரிமைகள் பற்றிய உலகளாவிய பேரறிக்கையில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? எத்தனை உறுப்புகள் வந்து உள்ளன? ஆன்சர் முப்பது உறுப்புகள். ஒரு சமூகத்தில் முழுமையாக பங்காற்ற தேவைப்படும் உரிமைகள் எது? ஆன்சர் சமூக உரிமைகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் இன, தேசிய, நிற, பால், வயது, சமய போன்ற பாகுபாடுகளின்றி அரசின் சட்டத்தால் தரப்படும் உரிமைகள் குடிமை உரிமைகள் என அழைக்கப்படுது. அரசாங்கம் அமைக்கவும் நிர்வாகம் செய்யவும் பயன்படுத்தப்படும் உரிமை வந்து அரசியல் உரிமை. ஒரு மனிதனின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு தேவையான உரிமைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை என்பது மக்களுக்கு எத்தகைய உரிமைகளை வழங்கி மனித வாழ்வை வந்து அர்த்தமுள்ளதாக்குகிறது? ஆன்சர் பேசும் உரிமை, விரும்பிய இடத்தில் வாழும் உரிமை. அடிப்படை உரிமைகள் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய மற்றும் மதச்சார்பு சுதந்திரத்திற்கான உரிமை, சிறுபான்மையினருக்கான பண்பாடு மற்றும் கல்வி உரிமை, அரசியலமைப்பு வழி தீர்வுகளுக்கான உரிமை. இதெல்லாமே அடிப்படை உரிமைகளை வரும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம். சட்டத்தின் மூலம் அனைவருக்கும் சம பாதுகாப்பு என்பது எந்த உரிமை? ஆன்சர் சமத்துவ உரிமை. சமயம், இனம், பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் வேறுபடுத்தலோ ஒதுக்குதலோ சட்டத்திற்கு புறம்பானதாகும். அவ்வாறு நடத்தப்பட்டால் ஒருவர் நீதிமன்றத்தை அழு அணுகலாம் என்று கூறும் உரிமை வந்து சமத்துவ உரிமை. எத்தனை வகையான சுதந்திரங்கள் நமது அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு கொடுக்கப்பட்டுள்ளன, கொண்டு வரப்பட்டுள்ளன? ஆன்சர் ஆறு வகையான சுதந்திரங்கள். என்னென்ன அப்படின்னா பேச்சு உரிமை, பேசுவதற்கு உரிமை, ஆயுதமின்றி கூடும் உரிமை, சங்கங்கள் அமைக்கும் உரிமை, இந்தியாவில் எந்த பகுதியிலும் வசிக்கும் உரிமை, இந்தியா முழுவதும் சுதந்திரமாக நடமாடும் உரிமை, எந்த தொழிலையும் வணிகத்தையும் செய்யும் உரிமை. இது எல்லாமே வந்து நமது அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஆறு சுதந்திரங்கள். சுரண்டலுக்கு எதிரான உரிமையின்படி எத்தனை வயதிற்குட்பட்ட குழந்தைகளை தொழிலில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாகும்? ஆன்சர் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை. குடிமக்கள் தங்கள் தாங்கள் விரும்பிய சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் உரிமை அளிப்பது சமய சுதந்திரம் மற்றும் பகுத்தறிவுக்கான உரிமை.
சமய சார்பு கல்வி அளிக்க மக்கள் எவற்றை வந்து நிறுவலாம்? ஆன்சர் மத நிறுவனங்களை. ஒரு செயலை செய்யவோ அல்லது அச்செயலை தடுக்கவோ நீதிமன்றத்தால் அல்லது வேறு சட்ட அமைப்பினால் வழங்கப்படும் எழுத்துப்பூர்வமான உத்தரவு வந்து நீதி பேராணை. நீதிமன்றம் ஒரு குடிமகனுக்குரிய உரிமையை மீட்டளிக்குமாறு அரசுக்கு ஆணையிடும் உரிமை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நீதி பேராணை. அரசியலமைப்பு சட்டங்களுக்கான உரிமையின்படி நீதிமன்றத்தை அணுகியதன் மூலம் தனது வேலைவாய்ப்பு உரிமையை பெற்றவர் வந்து பிர்த்திகா யாஷ்னி, மூன்றாம் பாலினத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் எவை இடம்பெறவில்லை? ஆன்சர் அடிப்படை கடமைகள். எந்த ஆண்டு அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் இணைக்கப்பட்டன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தத்தின்படி இணைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி. இந்திய அரசியலமைப்பு எத்தனை அடிப்படை கடமைகளை வழங்குகிறது? ஆன்சர் பதினோரு அடிப்படை கடமைகளை. மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் எந்த ஆண்டில் ஒரு சட்டமாக இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஏழுல. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டத்தின்படி தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு வந்து அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அக்டோபர் பன்னெண்டுல. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பாகும். ஒரு தனி மனிதனின் வாழ்வு, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் கண்ணியம் ஆகியவற்றை பாதுகாக்கவும் மேம்படுத்தவும் பொறுப்பேற்பது தேசிய மனித உரிமைகள் ஆணையம். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு மாநில மனித உரிமைகள் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் சட்டம் எது? ஆன்சர் பிரிவு இருபத்தி ஒன்று மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வந்து கொண்டு வரப்பட்டது. ஐநா சபை எந்த வயதிற்குட்பட்ட அனைவரையும் குழந்தைகள் என வரையறுக்கிறது? ஆன்சர் பதினெட்டு வயது. பதினெட்டு வயதிற்கு மேல் வயது பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட அனைவரும் குழந்தைகள் என்ற பிரிவு எந்த பிரிவில் உள்ளது? ஆன்சர் பிரிவு இருபத்தி அஞ்சுல. ஐநா குழந்தைகள் உரிமைகள் பிரகடனத்தை எந்த ஆண்டு வந்து ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது நவம்பர் இருபதுல. வாழ தகுதியுடைய குழந்தைகள் ஆதரவற்ற, கைவிடப்பட்ட அல்லது அநாத குழந்தைகள் என அழைக்கப்படுது. அரசியலமைப்பின் எந்த பிரிவு ஆறு முதல் பதினாலு வயது வரை குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கும் சட்டத்தினை வந்து நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்க எந்த ஆண்டில் இந்தியா கல்வி உரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்தியது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. மலாலா எதனை எதை வந்து நேசித்தார்? எதனை நேசித்தார்? ஆன்சர் பள்ளியை. மலாலா ஒவ்வொரு நாளும் எதற்காக தான் போராடுவதாக எதற்காக தான் போராடுவதாக வந்து கூறுகிறார்? ஆன்சர் பெண்கள் பனிரெண்டு வருட பாதுகாப்பான மற்றும் தரமான கல்வி பயிலுவதற்காக.
மலாலாவை துப்பாக்கி ஏந்திய ஒருவர் மலாலா தலையின் இடது பக்கத்தில் சுட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. எத்தனை மில்லியன் பெண்கள் பள்ளியில் பயிலா இன்றைய சூழலில் இருக்கிறார்கள் என்று மலாலா கூறுகிறார்? ஆன்சர் நூற்றி முப்பது மில்லியன் பெண்கள். ஆபத்து காலத்தில் உதவிட பொதுமக்களுக்காக அரசால் வெளியிடப்பட்ட செயலி காவலர் எஸ்ஓஎஸ் செயலி. பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் போக்சோ சட்டம், the protection of children and sexual offence act என்பது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. போக்சோ எந்த ஆண்டு வந்து ஏற்ற ஏற்படுத்தப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில். போக்சோ சட்டம் எந்த வயது வரை உள்ள குழ உள்ளவர்களை குழந்தைகள் என வரையறுக்கிறது? ஆன்சர் பதினெட்டு வயது. பன்னிரெண்டு வயது பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொ வன்கொடுமைக்கு செய்யப்படும் போது வன்கொடுமை செய்தவருக்கு மரண தண்டனை வழங்குவதோடு கடுமையான தண்டனை விதிக்கும் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். குற்றவியல் சட்ட திருத்த சட்டம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. குழந்தைகள் எங்கு பணியமர்த்தப்படுகின்றன? ஆன்சர் தொழிலகங்களில். பாலின பாகுபாடு எதில் காணப்படுகிறது? ஆன்சர் வேலை வாய்ப்புகளில். பச்பன் பச்சாவ் அந்தோலன் இளமையை காப்பாற்று இயக்ககம் போன்ற பல குழந்தைகள் உரிமை அமைப்புகளின் நிறுவனர் யார்? ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி குழு உறுப்பினர்களால் குழந்தைகளின் உழைப்பு, கொத்தடிமை, கடத்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுத்தப்படும் குழந்தைகளுக்கு எதிரான நடவடிக்கையில் இருந்து எத்தனை குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ளனர்? ஆன்சர் எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள். எண்பதாயிரம் கிலோமீட்டர் நீள குழந்தை உழைப்புக்கு எதிரான உலகளாவிய அணிவகுப்பு முன்னின்று நடத்தியவர் கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் நீள குழந்தை உழைப்புக்கு எதிரான உலகளாவிய அணிவகுப்பு நடத்திய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. குறைபாடுகள் உடைய குழந்தைகளை மற்ற குழந்தைகளை விட அதிகமாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்றனர். எத்தனை சதவிகிதம்னா மூணு புள்ளி நாலு சதவிகிதம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு பதினான்கு வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது என்று கூறுகிறது? ஆன்சர் பிரிவு இருபத்தி நாலு. பதினான்கு வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்தும் குழந்தைகளுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று எந்த பிரிவு வந்து சொல்லுது? ஆன்சர் பிரிவு நாற்பத்தி அஞ்சு. தேசத்தின் அடித்தளமாக விளங்குபவர்கள் குழந்தைகள். யாருடைய திருமணங்கள் சமூகத்தை பெருமளவில் பாதிக்கிறது? ஆன்சர் குழந்தை திருமணம். பெண்களுக்கான அரசியலமைப்பு மற்றும் சட்ட ரீதியிலான பாதுகாப்பினை மீளாய்வு செய்த எந்த அமைப்பு வந்து உறுதி செய்கிறது?
ஆன்சர் இந்திய பெண்களுக்கான தேசிய ஆணையம். சொத்துகளில் பெண்களுக்கும் சம உரிமை வழங்கியுள்ள சட்டம் தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. மூதாதைய மூதாதையர்களின் பிரிக்கப்படாத சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை உள்ளது என விவரிக்கும் சட்டம் திருத்தப்பட்ட ஆண்டு மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வரப்பட்டது. பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், நிலக்கரி சுரங்க பணிகளில் பெண்களை ஈடுபடுத்துவதற்கான தடையை மீட்டெடுத்தல் போன்ற சட்டங்கள் பெண் தொழிலாளர்களுக்காக இயற்றியவர் பி ஆர் அம்பேத்கர். பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வேலை வாய்ப்புகளில் மற்றும் கல்வி நிறுவனங்களில் எத்தனை சதவிகிதம் இடஒதுக்கீட்டை தமிழக அரசு வழங்கியுள்ளது? ஆன்சர் அறுபத்தி ஒன்பது சதவிகிதம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது பிரிவுகள். ஸோ அந்த வந்து கேஸ்ட் வைஸாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் வந்து இந்த ரைட் சைடு இருக்கு பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்டோர் வந்து இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவிகிதம் வந்து இடஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க வேலை வாய்ப்புகளில். பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லிம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவிகிதம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது சீர்மரபினருக்கு இருபது சதவிகிதம், ஆதி திராவிடருக்கு பதினெட்டு சதவிகிதம், பழங்குடியினருக்கு ஒரு சதவிகிதம், மொத்தம் அறுபத்தி ஒன்பது சதவீதம் வந்து இடஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. பெண்களுக்கு தமிழக அரசால் ஒதுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீட்டின் அளவு முப்பது சதவிகிதம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தமிழக அரசால் ஒதுக்கப்பட்டுள்ள ஒதுக்கீட்டின் அளவு நாலு சதவிகிதம். தமிழக வெளியில் கல்வி பயின்றவர்களுக்கு ஒவ்வொரு பிரிவின் கீழ் முன்னுரிமை அளிக்க அளிக்கப்படுது. இதன் அடிப்படையில் இருபது சதவிகிதம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் திருநங்கையர்கள் எந்த பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளனர்? ஆன்சர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவில். தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியாவில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபரில். தகவல் அறியும் உரிமை சட்ட தகவல் எத்தனை நாட்களுக்கு வழங்கப்பட வேண்டும்? ஆன்சர் முப்பது நாட்களுக்குள். அவ்வாறு தவறும் பட்சத்தில் தகவல் வழங்கும் அதிகாரியிடமிருந்து கட்டணமாக ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து வசூலிக்கப்படும். தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து எதற்கு வந்து விலக்கு வந்து அளிக்கப்படுதுன்னா, நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறைகளான எல்லை பாதுகாப்பு படை, மத்திய சேம காவல் படை, உளவுத்துறை பணியகம், இதுக்கு வந்து சட்டத்திலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு வந்து அளிக்கப்படுது. தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அனுப்பப்பட்ட அஞ்சலுக்கு எத்தனை நாட்களுக்குள் பதில் பெறப்படவில்லை எனில் ஒரு விண்ணப்பத்தை மேல்முறையீடு அனுப்பலாம்? முப்பது நாட்கள். தொழிலாளர் நலனில் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் பங்களிப்பு என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொழிற்சாலையில் வேலை நேரம் குறைப்பு, தொழிற்சங்கங்களில் கட்டாய அங்கீகாரம், இந்தியாவில் வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் அமைத்தல், தொழிலாளர் காப்பீட்டுக் கழகம், தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம், நிலக்கரி மற்றும் மைக்கா சுரங்கத்தின் வருங்கால வைப்பு நிதி.
பத்து ஆண்டுகளாக எந்த மாநிலத்தில் பெண்கள் இடைவிடாது நின்று கொண்டு வேலை செய்தார்கள்? ஆன்சர் கேரளா. கேரளாவில் ஒரு நாளில் பெண் பணியாளர்களுக்கு எவ்வளவு நேரம் மட்டுமே ஓய்வு அளிக்கப்படுகிறது? ஆன்சர் இருமுறை ஐந்து நிமிடங்கள். எந்த சட்ட திருத்தம் மூலம் பெண் தொழிலாளர்களுக்கு அவர்கள் துயர் நீங்கி வெற்றி கண்டார்? ஆன்சர் கேரள அரசு வணிக நிறுவன சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜூலையில் வந்தது. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பெண் தொழிலாளர்களுக்கு அவர்கள் துயர் நீங்கி வெற்றி அடைந்தனர் கேரள மாநிலத்தில், கேரள அரசு. இரு பாலினருக்கும் சம வேலை சம ஊதியம் என்பதை கூறும் சட்டப்பிரிவு முப்பத்தி ஒன்பது பி. ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் ஜான் எஃப் கெனடி. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்ல பாலிட்டியில் நம்ம என்ன டாபிக் வந்து இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது இந்த லெசனு மனித உரிமைகள். ஸோ இந்த லெசன் ஃபுல்லாக நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ ஆல்ரெடி கொடுத்துருக்க டென்த்து ஸ்டாண்டர்ட் நம்ம சிலபஸ் பேஸ்டாக இருக்க லெசன்ஸ் வந்து லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் அடுத்த முக்கியமான டாப்பிக்லாம் ரெஃபர் பண்ணலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.